குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் பார்ப்போம். இந்த சட்டம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒன்பது முறை வந்து திருத்தியிருக்காங்க. நீங்கள் வந்து பழைய புக்கு வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எட்டுன்னு தான் இருக்கும், சரிங்களா? அதை மாற்றிங்க. இப்போ புது புக்கில் வந்து மாற்றிட்டாங்க. இந்த குடியுரிமை சட்டம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் போட்ட சட்டத்தை வந்து ஒன்பது முறை வந்து திருத்தியிருக்காங்க. அந்த ஒன்பது வருஷம்தான் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அறுபது, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதெல்லாம் வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறதுன்னு ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்கிறேன். ஹெட்செட் இருந்தால் போட்டுங்க, சரிங்களா? நான் ஏன்னா ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு அதனால் நான் ஷார்ட்கட் சொல்லுவேன், அதுக்கு தான் சொல்கிறேன். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு செட்டாக பிரிச்சுக்குங்க. மொத்தம் ஒன்பது முறையாக ஃபஸ்ட்டு ரெண்டு, அப்புறம் நாலு, ஆறு, எட்டு, அப்புறம் மீதி ஒன்று இருக்கும், அதை மட்டும் தனியாக எழுதிக்கோங்க. இப்போ இந்த முதல் ரெண்டு எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிட்டுனா, நம்ம நாட்டுக்கு எப்போ சுதந்திரம் கிடச்சிது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. குடியரசு எப்போ ஆனோம் நம்ம? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இப்போ இது கூட பத்து கூட்டுங்களேன், பத்து கூட்டினா இது ஐம்பத்தி ஏழு, சரிங்களா? அதாவது நாற்பத்தி ஏழு கூட ஒரு பத்து வருஷம் கூட்டிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கூட பத்து வருஷம் கூட்டினா ஐம்பத்தேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கூட பத்து வருஷம் கூட்டினா நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அந்த ரெண்டு வருஷம் தான் இங்கே இருக்கும், சரிங்களா? அதாவது சுதந்திரம் ஆன வருஷத்துக்கு கூட ஒரு பத்து கூட்டிங்க, அப்புறம் குடியரசு ஆன வருஷத்துக்கு கூட ஒரு பத்து கூட்டிங்க, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு வந்து முடிச்சாச்சு நம்ம. அடுத்தது பாருங்கள், அடுத்தது வந்து ஈஸியாகவே ஞாபகத்தில் வச்சுக்கலாம், எண்பத்தஞ்சு எண்பத்தாறுன்னு. இருந்தாலும் ஷார்ட்கட் சொல்கிறேன் நான், சரிங்களா? ஏன்னா நமக்கு தெரியும் தொடர்ச்சியாக வர நம்பர் தான் அடுத்த ரெண்டுன்னு. ஆனால் வந்து ஆப்ஷனில் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய வருஷம் கொடுத்துட்டு எந்த வருஷம் வந்து இந்த மாதிரி குடியுரிமை சட்டத்தை வந்து திருத்தப்படலை அந்த மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன். ஆப்ஷனில் சப்போஸ் எண்பத்தி ஆறு எண்பத்தேழு அப்படின்னு கொடுத்துருந்தா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? தொடர்ச்சியான வர நம்பருன்னு தெரியும் நமக்கு, ஆனால் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாவது நம்பர் பாருங்கள், அஞ்சு ஆறுன்னு இருக்கும், சரிங்களா? இந்த அஞ்சு ஆறு தான் இங்கே முடிகிற நம்பராகவே இருக்கும், ஓகேவா? புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இதை வந்து எழுதியாச்சு நம்ம. அதுக்கப்புறம் ரெண்டாவது செட்டு எழுதும்போது கடைசிலேருந்து ரெண்டாவது நம்பர் பாருங்கள், நான் வருது அஞ்சு ஆறுன்னு வருதா? அஞ்சு ஆறு முடிகிற நம்பர் தான் இங்கே வரும், சரிங்களா? அதை வச்சு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம் எண்பத்தஞ்சு எண்பத்தாறுன்னு. சரி, ஓகே. இப்போ இந்த நாலுத்தையும் வந்து முடிச்சாச்சு. இப்போ மீதி அஞ்சு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு எப்படி ஞாபகத்தில் வச்சுங்கன்னா ரெண்டு மூணு ஞாபகத்தில் வச்சுங்க, ரெண்டு மூணு அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த செட்டுக்கு வந்து ரெண்டு மூணு ஞாபகத்தில் வச்சுங்க. அடுத்தது பாருங்கள், அடுத்தது அஞ்சு ஞாபகத்தில் வச்சுங்க, சரிங்களா? அஞ்சு ஞாபகத்தில் வச்சு அந்த ரெண்டு வருஷத்தை வந்து போட்டுடணும் நம்ம, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒன்று தனியாக இருக்கும். இவங்க ஒன்பது முறை திருத்திருக்காங்க இல்லையா? அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒன்பது முறை திருத்திருக்காங்க இல்லையா? அப்போ ஒன்பது முடிகிற மாதிரி நம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ரெண்டாயிரத்தி ஒன்பது வராது, ஏன்னா இங்கே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்துச்சு, பார்த்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் வரும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் சுதந்திரம் ஆன வருஷத்துக்கு கூட பத்து கூட்டிக்கணும். அதுக்கப்புறம் குடியரசு ஆன வருஷத்துக்கு கூட பத்து கூட்டிக்கணும். அப்புறம் இந்த அஞ்சு ஆறு வச்சு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு போடுங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாற்பதில் வச்சு சொன்னேன் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு. அப்புறம் அஞ்சு நாற்பதில் வச்சுன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அப்புறம் இந்த ஒன்பது முறை திருத்திருக்காங்களே அதை வச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாற்பதில் வச்சுக்கலாம். அது இல்லாமல் சில ஹிண்ட்டே வந்து நான் சொல்கிறேன் நான், சரிங்களா? ஏன்னா வந்து ஆப்ஷனை கொடுக்கும்போது கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இங்கே இதை வந்து இந்த இது ரெண்டாக பிரிச்சுக்கங்க. இங்கே ஒரு நாலு இங்கே ஒரு நாலு இருக்குது. அந்த பத்தொம்போது வந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்பீட் ஆகிற நம்பராகவே இருக்கும். அஞ்சு ஆறு ஏழுன்னு இருக்கும், சரிங்களா? இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஏழுக்கு அப்புறம் நான் இருக்குது எட்டு தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்கு இல்லையா? எழுபத்தஞ்சி எழுபத்தாறா இல்லை எட்டா இல்லையான்னு அது நாற்பதில் வச்சதுக்காக சொல்கிறேன். இங்கேயே அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்பர் தான் இருக்கும். அஞ்சு ஆறு ஏழு எட்டு, சரிங்களா? இந்த அஞ்சு ஆறு தான் இங்கே நம்ம போட்டோம், ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு இங்கேயும் கண்டினியூஸான நம்பர் இருக்கும். அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருக்குல்லையா, இந்த பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு, சரிங்களா? சும்மா பார்த்து வச்சுங்க, ஏன்னா கொஞ்சம் ஹிண்ட்டு மாதிரி, சரிங்களா? சும்மா அப்படியே பார்த்து வச்சுங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் சப்போஸ் இங்கே தொண்ணூற்றி மூணு கொடுத்தா கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் இங்கே ரெண்டுன்னு வருது இல்லையா, ரெண்டுக்கு அப்புறம் நான் வரும்னா ரெண்டு ஜீரோ வர மாதிரி ரெண்டு நம்பர் வரும் ஞாபகத்தில் வச்சுங்க. ரெண்டுக்கு அப்புறம் வந்து ரெண்டு ஜீரோ வர மாதிரி நம்பர் வரும் ஞாபகத்தில் வச்சுங்க, சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரும். அப்போ நமக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரம் ஆரம்பிக்கிற நம்பர் தான் அத்த ரெண்டு நம்பர்னு, சரிங்களா? இந்த ரெண்டை வச்சு ரெண்டு ஜீரோ வர நம்பர் வரும், அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுங்க. இன்னொரு வாட்டி சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் சொன்ன சுதந்திர தினத்துக்கு கூட பத்து கூட்டிக்கணும், அப்புறம் குடியரசு தினத்துக்கு கூட பத்து கூட்டிக்கணும், சரிங்களா? அப்போ ஐம்பத்தேழு அறுபது நாற்பதில் வந்துடும். அப்புறம் இந்த அஞ்சு ஆறு வச்சு இங்கே அஞ்சு ஆறு வரும், எண்பத்தஞ்சு எண்பத்தாறு. அப்புறம் ரெண்டு மூணு நாற்பதில் வச்சு சொன்னோம்னா தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு, சரிங்களா? தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு நாற்பதில் வச்சு போகிறீங்க, தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு. அதுக்கு தான் நான் சொன்னேன் ரெண்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஜீரோ வர மாதிரி நம்பர் ஒரு நாற்பதில் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சு நாற்பதில் வச்சு சொன்னோம் இல்லையா இந்த செட்டுக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதுக்கப்புறம் இதை ரெண்டாக இப்படி பிரிச்சிங்கன்னா இங்கே வந்து ரிப்பீட் ஆகிடுச்சு நம்பர். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாக பிரிச்சுன்னு வச்சுன்னா இங்கே பாருங்கள் அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த ஒன்பது கூட வேணால் சேர்த்துங்க ஒரே, அப்புறம் ஒன்பது கூட வேணால் சேர்த்துங்க, தொடர்ச்சியாக தான் வரும் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, சரிங்களா? அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா வரும் இங்கே ஒன்று இருக்கும், ரெண்டு மூணு இருக்கும். இப்படி நாற்பதில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஒன்றுக்கு அஞ்சுக்கு வித்தியாசம் பண்ணினா நாலு வருது. இங்கே பாருங்கள் ரெண்டு மூணு இங்கே நாலு வித்தியாசம் வரும் நாலு, அப்புறம் இங்கே அஞ்சு, ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த மாதிரி நாற்பதில் வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் போட்டாங்க, சரிங்களா? இதை வந்து இது கூட சேர்த்திங்கன்னா பத்துன்னு ஆகிடும், அதை சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சட்டம் வந்து ஐம்பத்தஞ்சில் போட்டாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து ஒன்பது முறை திருத்தினாங்க, சரிங்களா? அப்போ எத்தனை முறை திருத்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்பது முறை திருத்திருக்காங்க. சரி, இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஈஸி தான், நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ஹெட்செட் இருந்தால் போட்டுங்க, சரிங்களா? ஒரு சின்ன ஒரு ஷார்ட்கட்டு, அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ இந்த ஐம்பத்தஞ்சையும் இந்த ஒன்பது முறை திருத்திருக்காங்கன்றதை வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறதுன்னு ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்கிறேன். அதாவது குடிக்கிறவங்க வந்து ஞாபகத்தில் வச்சுங்க. குடிக்கிறவங்களை வந்து எப்பவுமே அப்போ குடிப்பாங்க பார்த்தீங்கன்னா நைட்டு தான் குடிப்பாங்க, சரிங்களா? ஒரு சின்ன ஷார்ட்கட்டுக்காக தான் சொல்கிறேன். அதாவது குடிக்கிறவங்க வந்து ஞாபகத்தில் வச்சுங்களேன், சரிங்களா? ஒரு ஷார்ட்கட்டுக்காக. குடிக்கிறவங்க எப்பவுமே நைட்டு தான் குடிப்பாங்க, சரிங்களா? அப்போ குடிக்கிறவங்களுக்கு உரிய நேரம்னு எது? நைட்டு, சரிங்களா? குடிக்கிறவங்களுக்கு உரிய நேரம் நைட்டு. அப்போ குடி உரிமை நைனு, ஓகேவா? அதாவது நைன் டைம்ஸ் வந்து திருத்திருக்காங்க. அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுங்க. அது குடிக்கிறவங்க எப்படி குடிப்பாங்கன்னா அஞ்சு அஞ்சு தான் குடிப்பாங்க இல்லையா? பயந்து தானே குடிப்பாங்க, அஞ்சு அஞ்சு குடிப்பாங்க. அதனால் வந்து ஐம்பத்தஞ்சு ஞாபகத்தில் வச்சுங்க, சரிங்களா? ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி அரசியலமைப்பில் இருக்க ஷார்ட்கட்ஸ் பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள்.